பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்தின் பரபரப்பான தொகுதியாகவும் எப்பொழுதுமே குறிப்பிட்ட கட்சி தான் இங்கு ஜெயிக்கும் என்ற நிலையிலும் குறிப்பிட்ட கட்சியின் ஆதரவு இருப்பவர்கள் தான் ஜெயிக்க முடியும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய தருமபுரி தொகுதி இப்பொழுது திடீரென்று ஸ்டார் தொகுதியாக மாறியிருக்கிறது. இங்கு திமுகவின் சார்பில் மணி என்பவர் போட்டியிடுகிறார். சிட்டிங் எம்பி செந்திலுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு முக்கிய துணை உதயசூரியன் சின்னம், இன்றொன்று பழனியப்பன் அவர்கள். அவரது ஆதரவில் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தின் வாக்குகள் அனைத்தும் பழனியப்பன் மூலமாக மணிக்கு வந்துவிடும். அதனால் உதயசூரியன் வெற்றி உறுதி செய்யப்பட்டது ஒன்று என்று திமுகவினர் பேசிக் கொண்டிருந்தாலுமே கூட அரசாங்கம் என்பவரை பாமக வேட்பாளராக அறிவித்திருந்தது. ஒரு நாளில் பாமகவினர் படுத்தே விட்டனர் என்று கூறலாம். அதன் பின்பு வேட்பாளர் மாற்றம் செய்யப்பட்டு அங்கு அன்புமணியின் மனைவி டாக்டர் ராமதாஸின் மருமகள் Sowmiya Anbumani போட்டியிடுகிறார் என்று கூறியவுடன் தருமபுரியின் தேர்தல் களம் சூடாகி தமிழகத்தின் ஒட்டுமொத்த பார்வைகளும் தருமபுரியின் மீது படும் அளவிற்கு மாறியிருக்கிறது. இங்கு அதிமுகவின் வேட்பாளர் குறிப்பிட்டும்படியான இவர்கள் இருவருக்கும் இருக்கும் கூடிய பலத்திற்கு அடிப்படையில் அங்கு வேட்பாளராக இல்லை என்ற குற்றச்சாட்டு தொகுதி முழுவதும் ஒலித்த வண்ணம் இருக்கிறது. ஆதலால் இங்கு திமுக உதயசூரியன் சின்னமும் பாமகவும் மாம்பழமும் தான் நேரடியாக போட்டியிடப் போகிறது. இதில் உதயசூரியன் சின்னத்திற்கு பாமகவுக்கு வாக்களிக்காத வன்னியர்களும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் அருந்ததியர் என வாக்குகளும் முழுவதுமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அதுவும் இல்லாமல் கொங்கு வேளாளர் கவுண்டர்களின் வாக்குகள் தான் இந்த தொகுதியை வெற்றியை நிர்ணயிக்கப் போகிறது. அந்த வெற்றி என்பது உதயசூரியனுக்கு கிடைக்கும் என்று தைரியமாக திமுக வேட்பாளர் இருக்கிறார். ஆனால் இந்த முறை டாக்டரின் குடும்பத்திலிருந்தே முதல் முறையாக அவரது மருமகள் Sowmiya Anbumani போட்டியிடுகிறார். அவரை வெற்றி பெற வைத்தே தீர வேண்டும் என்று ஒட்டுமொத்த பாமகவினரும் தருமபுரியில் குழுமி இருக்கிறார்கள். எப்பொழுதும் போல் இந்த தொகுதி தீப்பந்தம் போல் எரிந்து கொண்டேதான் இருக்க போகிறது என்பது இந்த ஒரு சில நாட்களிலேயே தெரிகிறது. மிகப்பெரிய அச்சம் காரணமாக இந்த தொகுதியின் இறுதி வரை அதிமுக களத்தில் இல்லாமலும் பாமகவும் உதயசூரியனும் தான் இங்கு களத்தில் இருக்க போகிறது. உதயசூரியனும் மாம்பழமும் யார் வெல்லப் போகிறார் என்பது இறுதி கட்டத்தில் தான் தெரிய வரும் என்பதுதான் இன்றைய நிலவரம். அதேபோல் தருமபுரி தேர்தல் களத்தில் Sowmiya Anbumani அவர்களை எதிர்த்து திமுகவும் அதிமுகவும் சரியான வேட்பாளரை களமிறக்கவில்லை என்று பொதுமக்களும் மற்ற அரசியல் வல்லுநர்களும் கூறிய வண்ணம் இருந்தாலுமே கூட திமுக இதற்கு தக்க பதிலடியை கொடுக்கிறது. அப்பேற்பட்ட அம்மையார் ஜெயலலிதாவிற்கே பர்கூர் தொகுதியில் சாதாரண சுகவனத்தை நிறுத்தி அசைக்கவே முடியாத சக்தியாக இருந்த ஜெயலலிதாவையும் இரட்டை இலை சின்னத்தையும் சாதாரண சுகவனத்தை வைத்து உதயசூரியன் வீழ்த்திய வரலாறு என்பது தருமபுரிக்கு அருகாமையில் உள்ள பர்கூரில் நிகழ்த்தி காட்டியிருக்கிற வரலாறு திமுகவுக்கு இருக்கிறது என்று உறுதியோடு திமுக களத்தில் இருக்கிறது. இறுதியாக யார் வெல்வார்கள் என்பது ஓட்டு எண்ணிக்கையின் போதுதான் தெரியும் என்ற நிலவரம்தான் தருமபுரியில் நிலவுகிறது. தமிழகத்தில் முக்கியமாக பார்க்கக்கூடிய தொகுதி தேனி தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுகவின் வாக்கு வங்கி என்பது மிக பலமாக இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா போட்டியிட்ட தொகுதி இங்கேதான் இருக்கிறது, ஆண்டிப்பட்டி. அப்படியாப்பட்ட நிலையில் அதிமுகவின் தொண்டர்களாகவும் சகாக்களுமாக இருந்தவர்களே மூவரும் மூன்று சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். அதில் ஒருவர் அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், இன்னொருவர் அதிமுகவின் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருந்த தற்பொழுதைய திமுக மாவட்ட செயலாளர் தங்கத்தமிழ் செல்வன். அடுத்து அதிமுகவின் சார்பில் இப்பொழுது இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுபவர் நாராயணசாமி என்பவர். இதில் இங்கு கள்ளரின் வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. கள்ளர் இனத்தை சார்ந்த தங்கத்தமிழ் செல்வனும் டிடிவி தினகரனும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கு போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் வேட்பாளர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர் போட்டியிடுகிறார். இங்கு கள்ளர் அல்லாத அனைத்து சமூகத்தினரும் இரட்டை இலையின் பக்கம் சாய்ந்து வருகிறார்கள் என்ற தகவல் கள நிலவரம் கூறுகிறது. இருந்தாலுமே கூட கடந்த முறை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதியில் தோற்ற தொகுதி என்பது திமுக கூட்டணிக்கு அது தேனி தொகுதி தான். அங்கு ஓபிஎஸ்ஸின் மகன் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்றார். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மோடி அலை அழைத்தாலும் தேனியில் மட்டும் இரட்டை இலை எப்படி மலர்ந்தது? அது அதிமுகவின் கோட்டை என்று கடந்த காலத்தில் நிரூபித்திருந்தாலுமே கூட இப்பொழுது இரண்டு கள்ளர் வேட்பாளர்களும் திமுகவிலும் பாஜக கூட்டணியிலும் போட்டியிடுவதனால் அதிமுக நாயுடு சமுதாயத்தினை நிறுத்தியதனாலும் அதிமுக இரட்டை இலைக்கு இருக்கக்கூடிய கிராமப்புற வாக்காளர்களின் வாக்கு வங்கியினாலும் தேனியில் இரட்டை இலை பசுமையாக இன்னமும் காட்சியளிக்கிறது. இறுதியில் இரட்டை இலையோடு மோதி யார் வெல்லப் போகிறார்களா அல்லது இரட்டை இலைதான் இருவரையும் வீழ்த்தப் போகிறதா என்பதை இறுதிக்கட்ட நிலவரத்தில் தெளிவாக தெரியும். முதல் ரவுண்டில் இரட்டை இலை பசுமையாக மலர்கிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.